MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
அடுத்த சிறப்பு பேச்சாளராக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய இணை செயலாளராக இருந்து வாஸ்துல நிறைய விஷயத்தை நிறைய நுணுக்கங்களை வைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் வெளியே சொல்வதில்லை. ஏன்னா அவரோட அனுபவங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேலே அனுபவமிக்கவர். அது மட்டும் இல்லை, மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு நிறைய உதவிகளும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னன்னா, மிக விரைவில் வந்து நம்முடைய சதாசிவையுடைய சொந்த இடத்துல மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய மாதாந்திர சிறப்பு கூட்டம் கட்டுவதற்கு சொந்த கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கின்றார். ஐயா அவர்கள் சதாசிவ ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா இனி வரும் கூடிய காலகட்டங்களில் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் கிளை அலுவலகமாக நம்முடைய கரூர்லேயும் நடைபெற இருக்கின்றது. அங்கேயே சிறப்பு பயிற்சி வகுப்பும் மாதாந்திர கூட்டமும் மிக மிக குறைந்த கட்டணத்தில் தாந்திரிக பயிற்சி வகுப்புகள், ஜோதிட பலன் சொல்லக்கூடிய வகுப்புகள், இதெல்லாமே நல்ல ஒரு பெரிய இடம். கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு எண்பது தொண்ணூறு பேர் பக்கம் உட்காரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கின்றார். ஆவணி ஆவணி இது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்துக்கோசரமே கட்டினது. அது வேற ஏதோ ஒரு பிளான்லாம் போட்டு கட்டல, நம்ம மகரிஷிக்கோசரம் வேணும் அப்படின்றதுக்கோசரம். அது மட்டும் இல்லை, நல்ல இயற்கை காட்சிகள் பைபாஸ் ரோட்டில் ஒட்டியாக தான் இருக்குது. பட் நல்ல நான் போய் இடம் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்தனால சொல்கிறேன், பக்கத்தால் மரங்கள், இருபத்தேழு நட்சத்திரத்துக்குடைய மரங்கள், செடிகள், இது எல்லாமே சுற்றி வச்சு நல்ல ஒரு சூப்பராக நல்ல அருமையாக. அதேமாரி நைட்டே வந்தாலும் தங்குறதுக்கு ரூமு மாரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, பக்கத்தாலே ரொம்ப அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் பக்கத்தால் த்ரீ ஸ்டார் ஹோட்டலும் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா தேட்டரும் இருக்குது. போர் அடிச்சுன்னா தேட்டருக்கும் போயிட்டு வரலாம். கொஞ்சம் இந்த பக்கம் தாண்டி போனால் கவர்மெண்ட் கடையும் இருக்குது. ஸோ இது எல்லா வசதியும் சகல வசதியுடன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய கிளை அலுவலகமாக மிக விரைவில் தொடங்கப்பட இருக்கின்றது என்பதனை பெருமையாக தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சதாசிவம் ஐயா அவர்கள் ஜோதிடமும் வாஸ்தும் என்ற ஒரு சிறப்பான ஒரு தலைப்பில் வந்து ஐயா அவர்கள் வந்து சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவருடைய சேவை சாதாரண ஒரு சேவை இல்லை. அவர் வந்து பொறுப்பாளர் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமாகவும் இருந்து நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலையுமே அவர் பங்கு கொண்டு ஒரு வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு உத்வேகத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, சித்தன் போக்கு சிவன் போக்குன்ற மாரி ஐயாவுடைய சித்தருடைய வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர் ஐயா அவர்கள் இப்பொழுது ஜோதிடம் வாஸ்தும் என்ற சிறப்பான தலைப்பில் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய முருகேசன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய ரத்னகுமார் ஐயா அவர்களும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நம்முடைய சதாசிவம் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை பேச வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐயா, நான் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறேன், அதனால் படிச்சிற மாதிரி இருக்கும் உடனடியில். அடுத்த எங்கள் மீட்டிங்கை நம்ம கிளை மீட்டிங்கில் வாஸ்து பற்றி பயங்கரமாக பயிற்சி கொடுப்பேன். நல்ல ஒரு நான் என்னோட பா கேட்டாவே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ அது இருக்காது. ஒரு அறிமுகம் மட்டும் பண்ணி பண்ணிடுறேன். ஏன்னா இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேங்க. நிறையா தாட்டி பேச போல பேச வெங்கடப்பட்டு பேச புரியாதுங்கிறதுக்காக வேகமாக பேசுறதுனால புரியாதுங்கிறதுக்காக பேசுறதில்ல. இதெல்லாம் இந்த தாட்டி பேச பேசுகிறேன், அடுத்த தாட்டி நல்லா பண்ணிக்கிறேன். வணக்கம். மகரிஷி சோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நடத்தக்கூடிய இந்த அறுபத்தி ரெண்டாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்தில் அடியனுக்கு பேசு பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து சோதிட ஜாம்பவான்களுக்கும் முதலில் எனது அன்பு வணக்கத்துக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு இங்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு சோதிடமும் வாஸ்தும். சோதிடத்தை பற்றியும் வாஸ்து பற்றியும் இவர் புதுசாக என்ன சொல்ல போறாருன்னு நினைப்பீங்க. யாரும் தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம்ங்க. கற்றது கைமண் அளவுதான் இல்லைங்களா? அதனால் இந்த தலைப்பை முதல்ல ரெண்டு பகுதிகளாக பிரித்து நம்ம ஆராயலாம்னு நினைக்கிறேங்க. முதல் சோதிடத்தை பற்றி கொஞ்சம் ஆராயணுங்க. மனித வாழ்க்கையில் ஏகப்பட்ட ரகசியங்கள் அடங்கியிருக்கு. ஒரு ஜீவன் கருவாக தோன்றி உடனேயே அந்த ஜீவன் வாழ்க்கை ரகசியங்களை அத்தனையும் விதிங்கிற வடிவத்தில் செயலுக்கு உரிய விளைவு அப்படிங்கிற கர்ம பதிவை தலையெழுத்தா உயிர்களை படைச்ச அந்த ப பரம்பொருளும் பரம பிரம்மத்தினால் அந்த ஜீவனாலே பதிவு செய்யப்படுதுங்க. அந்த கர்மங்கார வினை பதிவுகள் படிதான் அந்த ஜீவனின் வாழ்க்கை நிகழ்வு பூராவும் அப்படியே மாறாமல் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே வருதுங்க. இப்படி ரகசியமாக இருக்கிற வாழ்க்கை நிகழ்வுகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க உதவுறதானுங்க ஞானியர்கள் நமக்கு கொடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிற இந்த சோதிட கலைங்கிற சோதிட சாஸ்திரமுங்க. இந்த சோதிட சாஸ்திரியின் வழிகாட்டின்படி ஒரு ஜாதகத்தை கணிச்சு நம் விதியை நம்மால் ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படி ஒரு சாதகரோட ஜாதகத்தை கணிச்சு சோதித்து பார்த்து அந்த ஜாதகரோட இடர்களையும் சோதர் சோதிடங்கிறவர் ஒரு ஜீவன் கருவாக ஒரு ஜீவன் கருவான உருவான உடனேயே நவகிரகங்களோட தாக்கங்கள் அந்த கருவின் மேலேயே செயல்பட்டு ஆரம்பிச்சிடுதுங்க. ஒரு சிம் கார்டு ஆக்டிவேஷன் செய்கிறது போல.
அந்த கரு உருவாகி பூமியில் பிறந்ததும் நவக்கிரகங்களோட செயல்பாடுகள் பூராவும் நிகழ்வு நிகழ்வுகளாக நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்சுக்குதுங்க. ஒரு ஜீவன் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் சாதகத்தை கணிச்சு அதில் இருக்கிற கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு அந்த ஜீவனோட வாழ்நாள் நிகழ்வுகளை ஒவ்வொன்றா பலாபலன்களை சொல்றது தானுங்க சோதிட சாஸ்திரம். இந்த கணிப்புகள் பூரா முழுக்க முழுக்க கிரகங்களின் சஞ்சார நிலைங்கிற வானசாஸ்திர அடிப்படையிலான அடிப்படையில் தான் செய்யப்படுதுங்க. அதுதான் தெரியுமே அப்படிங்கிறீங்களா? ஒருத்தரோட ஜனன ஜாதகங்கிறது அவர் பிறந்தபோது எடுத்த இசிஜி ரிப்போர்ட் மாதிரி தானுங்க. ஆகையினால் நம்மளோட பொன்னான எதிர்கால வாழ்க்கைக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த ஜாதகத்தை கவனம் செலுத்தினா நிச்சயமான வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவோம். சோதிடம்ங்கிறது மனித வாழ்க்கையில் முட்டுக்கட்டையான ஒரு வேத தடை வேக தடையே அல்லைங்க. அது நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுதாலேயே ஒழிய வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு சிறு நிகழ்வுகள் கூட விதியாக செயல் செயல்களுக்கான விளைவுங்கிற இயற்கை நிதியா நியாயப்படி தான் நடக்குதுங்க. பரம்பொருளாகிய அந்த பரமாத்மா இறைவன் நம்ம வாழ்க்கை ரகசியங்களை அவர் தானாகவே வெளியிட வெளியிடுறது இல்லைங்க. யார் மூலமாக, குறிப்பாக நல்ல சோதிடர் மூலமாகத்தான் அந்த வெளிப்பாடும் வைத்திருக்காருங்க. இன்னொரு மூலமாக இன்னொருவர் இன்னார் மூலமாகத்தான் அது வெளிப்பட வேண்டும்ங்கிறத விட உண்மைங்க. இந்த விதிப்படி தான் நடக்குது. இந்த உலகத்திலேயே பிறந்த எல்லோரும் ஒரே மாதிரியான சுக துக்கம் யோகமான அல்லது அவயோகமான வாழ்க்கையை அமைகிறது இல்லைங்க. அது பல பிறவிகளால் அவரவர் செஞ்ச செயலின் விளைவாகத்தான் கர்ம கர்மவாத்தாங்க முளைச்சு வருது. இதனால தான் ஞானியன் பூங்குன்றனாராகிய ஒரு சோசியர் தீதும் நன்றும் பிறர் தர வரா என்று நமக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காருங்க. சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். இப்படி சோசியம் என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் நமக்கு முன்கூட்டியே தெ முன்கூட்டியே தெரிஞ்சுக்குன்னா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாங்களா? ஒரு பெரிய லிஸ்டே இருக்குங்க. அது என்னென்னலாம் வருது பாருங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் முதல்ல இந்த ஜாதகம் யாரோடது, ரெண்டு இந்த ஜாதகர் ஆணா பெண்ணா அல்லது திருநங்கையா, இந்த ஜாதகரோட அந்த அங்க குறைபாடுகள் என்ன இருக்கு, இந்த ஜாதகர் இப்போது உயிரோடு இருக்கிறாரா அல்லது இறந்தோட ஜாதகத்தை காமிக்கிறாங்களா, இந்த ஜாதகருக்கு எவ்வளவு ஆயுள் காலம், இந்த ஜாதகர் மாரக திசை எப்போ வரப்போகுது, அது அதுக்குள்ளே இந்த ஜாதகர் சந்திக்கிற விபத்துகள் ஏதாவது இருக்கா, இந்த ஜாதகருக்கான கண்டங்கள் எப்படி எப்படி இருக்கு, இந்த ஜாதகரோட இறுதி காலம் எப்படி இருக்கும், இந்த ஜாதகரோட குலதெய்வம் ஆனா பெண்ணா, அவங்க குலதெய்வ வழிபாடு ஏற்பட்டு எப்படிப்பட்டு நடக்குதா இல்லை நடக்காமல் இருக்கிறதா, அல்லது சைவ அது சைவ படையலா அல்லது அசைவ படையலா, அவங்க குலதெய்வ கோயிலுக்கு தற்போதைய நிலைமை என்ன, அங்கு முறையான வழிபாடு நடக்குதா இல்லையா, இந்த சாதகர் அவங்க குலதெய்வத்தோட வழிபாட்டை இப்போது தொடர்ந்து செய்கிறாரா இல்லையா, அல்லது மனசு வெறுத்து போய் குலதெய்வத்தை கும்பிடாம விட்டுறாரா, ஜாதகரோட வாக்கு வல்லமை வருமானம் எப்படி இருக்கு, அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு, இந்த சாதகரோட முயற்சிகள் எல்லாம் எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும், இவரோட கூட பிறந்த இளைய சகோதரர்கள் மற்றும் மூத்த சகோதரர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், இந்த சாதகரோட கல்வி நிலை எப்படி இருக்கும்? இந்த சாதகரோட வீடு, வாகனம், சொத்து நிலைமை எப்படி இருக்கும்? இந்த சாதகர் கடன் கடன் காப்பு வாங்கி ஏதாச்சும் சிக்கல் இருக்காரா? இந்த சாதகர் நோய் நொடி இல்லாமல் மாட்டி சொத்துக்களை இழந்திருக்காரா? இந்த சாதகருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த சாதகருக்கு வேறு யோகங்கள் இருக்கிறதா அல்லது இல்லையா? இந்த இந்த சாதகருக்கு என்னவெல்லாம் சிக்கல்கள் தோஷங்கள் இருக்கு? இந்த சாதகருக்கு சீவன தொழில் எப்படி இருக்கும்? இந்த சாதகருக்கு அரசு வேலையா அல்லது தனியார் வேலையா? இந்த சாதகருக்கு சுயதொழிலா அல்லது அடிமை தொழிலா, இல்லை என்ன அரசியலா? இந்த சாதகர் திருமண காலத்தில் காலகாலத்தில் நடக்குமா லேட் ஆகுமா? இந்த சாதகர் முதல் திருமணமா ரெண்டாம் திருமணமா? இந்த சாதகர் ஏதாவது தாரவசம் இருக்கா? விவகாரத்தாகுமா? இந்த ஜாதகர் தனிமரமா? இந்த ஜாதகர் ஒரேடிய சன்னியாசியே போயிடுவாரா? இந்த சாதகருக்கு வரப்போகிற கணவன் அல்லது மனைவி எப்படி இருப்பாங்க? அவரோட உருவம், அவர் வரப்போகிற திசை எவ்வளவாக இருக்கும்? இந்த சாதகருக்கு புத்திரவாக்கியங்கிறது இருக்கா அல்லது இல்லையா? இல்லைன்னா வேற வழி இருக்கா? இந்த ஜாதகருக்கு குழந்தை தத்தெடுக்க வேண்டி வருமா? இந்த சாதகரோட முற்பிறவி கர்மாக்கள் என்னென்ன? இதெல்லாம் எப்பப்போ முளைச்சு வந்தது, எப்படியெல்லாம் கணக்கு தீர்க்க பார்க்கும்? சாதகரோட முன்னோர்கள் வாங்கி வச்சிருக்கிற வாங்கி வச்சுட்டு போயிருந்த சாபங்கள் தோஷங்கள் என்னென்ன? மேலும் அவங்க வந் செஞ்சு வச்சுட்டு போயிருக்க பாவ மூட்டைகள் என்னென்ன? இந்த ஜாதகர் எந்த பிறவியில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய இந்த பிறவியில் கண்டிப்பாக செய்ய வேண்டியது அத்தியாவசிய கடமைகள் என்னென்ன? இந்த ஜாதகரோட தவ ப பயன்கள், ஆன்மீக அனுபவங்கள் எப்படியெல்லாம் இருக்குது? இந்த சாதகரோட பொருள், புகழ், அதிகாரம், புல் இன்பம் எல்லாம் எப்படி இருக்குது? இந்த சாதகரோட ஆறு வகை குணங்கள், அதாவது பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், முறையற்ற பால் கவர்ச்சி, இதெல்லாம் எப்படி இருக்குது? இதை பற்றியெல்லாம் கூட விழாவை தெரிஞ்சுக்கலாமுங்க. இன்னும் லிஸ்ட் லிஸ்ட்டு பெருசாகிட்டே போயிடுது, நேரம் தான் பத்தாது பத்தாது. அதனால் இதோட இதை நிறுத்திக்குவோம். சரி, இத்தனை கதையும் எங்கே இருந்து வந்துச்சுன்னு பார்த்தா ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு குழந்தை தாயின் கருவறையில் உருவாகும் போதே நவக்கிரகங்களும் பஞ்ச பூதங்கள் வழியாக அது அதோட காந்த அலைகளை கதிர் அந்த அலைக்கதிர்களை கருவுக்கு அனுப்பி வைக்குதுங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் என்றால், தாயின் கருவறை இருக்கும் குழந்தைக்கு முதல் நான் நான்கு பூதங்கள் தான் வேலை செய்துக்கலாம். தாயின் கருவறையிலிருந்து குழந்தையை வரும்போது தான் அஞ்சாவது பூதமான ஆகாயம் தன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். குழந்தை மூச்சுவிட வைக்கிறதுங்க வைக்கிறதே ஆகாய கர்மா. இதைத்தான் சோதிடத்தில் குழந்தை பிறந்த நேரத்தில் தான் நேரத்தில் நேரத்துக்கான உயிர் லக்கணமாக நாம் எடுத்துக்கொள்ள வரோங்க. அதோடு அன்றைய கோச்சார நிலையும் சேர்த்து தான் ஒரு முழு சாதகமாக நம்ம கவனிக்கிறோம் கணி கணி கணிக்கிறோங்க. குழந்தை பூமி பூமியில் பிறந்த பிறகுதான் நவக்கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை முழுசாக செய்ய தொடங்குங்க. அதுவரை தாயின் கருவில் கொஞ்சம் அடக்கமாகத்தான் வேலை செய்யும். இதைத்தான் கர்ப்ப காலத்தில் தொடங்கி நாளிகை இருப்புன்னு நம்ம சாதகத்தில் எழுதுகிறோம்.
நவ கிரகங்களும் கர்ப்ப காலத்தில் எப்படி தன் வேலையை காட்டும்னு இனி பார்க்கலாங்களா? கர்ப்ப காலத்தில் முதல் மாதத்தில் சுக்கிரனோட ஆளுகை விந்துவாக திரவ நிலையில தான் இருக்குங்களாம். ரெண்டாம் மாதம் செவ்வாய் கருவுக்கு ரத்தம் பாய்ச்சி குரு உருவம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மூணாம் மாதத்தில் குரு பகவான் பிரசன்ட் ஆயிடுவார். அதனால் கருவுக்கு மூளை, ஈரல், வயிறுன்னு முக்கியமான பங்குங்களாம் உருவாயிரும். நாலாம் மாதம் சூரியன் கருவுக்கு எலும்புகள் உருவாக்குவாராம். ஐந்தாம் மாதம் சந்திரன் அவர் வந்து தோல் கருவை மூடி ஒரு டிசைன் பண்ணிடும், தோலை ஒரு ஏற்படுத்தி. ஆறாம் மாதம் சனி பகவான் கருவோட உடம்புல ரோமங்கள் முளைக்க ஆரம்பிச்சிடும். ஏழாம் மாதம் புதன் அங்கே வந்துடுவார். கருவுக்கு நரம்பு மண்டலங்களை உருவாக்கி தர்றது அவர் தானுங்க. எட்டாம் மாதம் லக்கணாதிபதியாக லக்கணாதிபதியாக வரப்போகிற கரு கருவுக்கு தொப்புள் கொடி மூலமாக தாய்கிட்ட இருந்து உணவு அனுப்பி வைப்பாராம். ஒன்பதாம் மாதம் ஆத்மாகாரனான சூரியன் கற்ப கற்பத்தில் இருக்கிற சிசுவை தாகம், பசி போன்றவைகளை உணர வைக்கிறாங்க. பத்தாம் மாதம் சந்திரன் வந்து தான் குழந்தையை பிரசவம் பிரசவமாக்கிறது, தயார்படுத்துறதுங்க. இப்படித்தான் நவக்கிரகங்களும் பார்ட் டைம் கர்ப்ப காலத்தில் வேலை செஞ்சு குழந்தையை முழுசாக பிறக்க வச்சிருங்க. சரி, சோசியத்தில் இல்லாத வச்சு என்ன கணக்கு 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 கணக்கெடுக்கிறீங்க? இதுக்கு பதில் சொல்கிறது பஞ்சாங்கம் ரெடி பண்ண பஞ்சாங்கம் ரெடி ரேக்கனர் தான். ஒரு ஜோசியர் ஒரு ஜாதகத்தில் ஜோசியர் கூறக்கூடிய அஞ்சு அங்கங்களையும் என்னென்னு சொல்லணும்னு பார்க்கலாம்னா, பஞ்சாங்கம்ங்கிற ரெடி இயக்குனர் இதில் ஒரு ஜாதகத்தில் குறி குறிக்கிறது என்ன என்னெல்லாம் இருக்குன்னா, நாள் அதாவது வாரம் ஏழு ஏழு, நட்சத்திரம் இருபத்தி ஏழும், நாமயோகம் அல்லது நித்திய யோகம்னு இருபத்தி ஏழும், திதி வளர்பிறை தேதி வரை சேர்த்து முப்பது திதியும், கர்ணம் பதினொன்றும் இருக்குங்க. இந்த ஐந்து பிரதான அங்க அங்கங்களை கொண்டுதான் சோதிட சாஸ்திரம் ஒரு ஜாதகத்தை அலசி ஆராயுதுங்க. வாரம்ங்கிறது ஒரு ஜாதகர் எந்த நாளில் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு அவரோட குணாதிசயங்களையும் ஆளுமை பண்புகளையும் பற்றி எடுத்து சொல்லுதுங்க. அதோட அன்றைய கிழ கிழமையோட சிறப்பு அம்சங்களையும் அதனால் சாதகர் அடைய போகிற அனுகூல பிரதிபலங்களை பற்றி விளக்குதுங்க இல்லைங்களா? அடுத்த நட்சத்திரங்கிறது அன்றைய தினத்தில் பிரபஞ்ச பெருவொளியில் இருபது ராசி மண்டலத்தில் அதன் ஒளி பெற்று ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு பாகையிலும் இழக்கக்கூடிய புவிவாழ் உயிரினங்களின் வாழ்க்கை நிகழ்வுகளையும் பற்றியும் அதன் விளைவுகளை பற்றியும் வரிக்கு வரி தெளிவாக பறைசாத்துதுங்க. அடுத்து வரக்கூடிய யோகங்கிறது அதாவது நித்திய யோகம், நாம யோகங்கிறது ஏற்கனவே சந்திரன் பயன்பட்டு வந் கடந்து போன பிரபஞ்ச பாதையில் சூரியன்களோடு இணையப்பட்டதனால் சகல உயிர்களுக்கும் பூமியில் சந்தித்த பூர்வ ஜென்ம வாழ்க்கை நிலவுகளை நிகழ்வுகளை தடயங்களாக பூர்வ புண்ணியங்களை அதனால் நிகழப்போகிற எதிர்வினைகளையும் மிக நுட்பமாக தெளிவாக நமக்கு படம் பிடிச்சு காட்டுதுங்க. அதுக்கு அடுத்து வர திதிங்கிற சந்திரனின் அதிவேக பயண வெறும் பயணத்தில் அதன் ஒளி கிரணங்கள் ராசி மண்டலத்தில் விழாத அந்த இடம்பெறாத பகுதிகள் பற்றியும் அதை அடுத்து வரப்போகிற நல்லது தேய இலைகளை பற்றியும் எடுத்து காட்டுதுங்க இல்லைங்களா? கடைசியாக வரக்கூடிய கரணங்கிறது சாதகரின் கஷ்ட கஷ்ட நஷ்டங்களை அனைத்தும் அனைத்திற்குமான தீர்வாக தோன்ற துணையாக இறைவனையே மனமும் வந்து கொடுத்து அனுப்பியிருக்கிற சாய் கொத்துதான். எடுத்துக்காட்டுக்கு சரிதானுங்களே?
இந்த அஞ்சு அங்கங்களும் இடம்பெறக்கூடிய ஒரு சாதகத்தில் நாம் நிச்சயமாக தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், ஆன்மாக்களோடு பலவினைங்கிற பல் பல வினைங்கிற முன்வினை, அதாவது சஞ்சீத கர்மா, அதாவது ஆன்மாவின் உயிராற்றல் புகுந்து கொண்டுள்ள ட்ரெயின் பூமியில் தடம் பதித்ததற்காக அவர் வைக்கப்பட்டுள்ள பாவ தண்டாவளம் தான். இதுதான் இந்த எழுபத்தி ஏழு நித்திய நாம யோகங்களும் ஆன்ம உயிர் உடல் வாங்கி வந்துள்ள பாவ புண்ணியங்களை ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கிற பன்னெண்டு பாவங்களையும் ராசிகள் மூலமாக திதிகள் சூனியத்தை ஏற்படுத்தி, அதாவது சந்திரன் ஒளிவிழாத இருட்டு ராசிகளை ஏற்படுத்தி தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துக்காட்டுதுங்க. அடுத்த பூவினைங்கிற பிராப்த கர்மத்தில், அதாவது வாழ்க்கைங்கிற தொடர் ரயில் பயணத்தில் நாம் அடுத்த அடுத்த எதிர்கொள்கிற இன்ப துன்ப நிகழ்வுகளை இருபத்தி ஏழு நாம யோகங்களின் அடிப்படையிலான கர்ம நட்சத்திரங்கள் மூலமாகவும் நவ கிரகங்கள் பிளஸ் மாந்தி சாரம் தந்து அன்றோட தசாவுத்தி அவங்க அவங்க அந்தரங்களோடு காலங் அந்தரங்க காலங்களால் நாம் சாரம் சார்ந்திருந்த கிரகங்களோடு பன்னெண்டு பாவ அதிபத்தியத்தின் மூலமாகவும் அந்த கிரகத்தின் காரகத்துவத்தையும் கலந்து பூர்வ கர்ம கணக்கையும் வரவு செஞ்சு கழித்து பாவப்பட்ட ஆத்மாக்களை தூய்மையாக்கி, அதாவது புனிதப்படுத்தி பரமாத்மான இறைநிலையை நோக்கி உயிர்களை பயன்பட வைக்க பயணப்பட வைக்க முயற்சி செய்துங்க. சரிதாங்களே? அருவாய் விலங்கு இடைநிலை தொடர்பை கொண்டாட ஆயா ஆகாயம கர்மாங்க புதுவினைகள் உருவாக்கிடலாம். நான் பிறவி பெருங்கடலில் இருந்து தப்பிச்சு இந்த இறைநிலையில் சோறாக இரண்டரை கலந்து விடலாமுங்க. இதுக்காக சோசியம் நமக்கு ரொம்ப அத்தியாவசியங்க, தேவைப்படுங்க. இனி வாஸ்து பற்றி கொஞ்சம் ஆராயலாங்க. வெறுமனே வாய்மொழியாக பேசுகிறத விட எடுத்து வடிவில் கட்டுரையாக வடித்து கொண்டு வந்திருக்கிறதை அப்படியே உங்களுக்கு தர்றேன். என்ன வாஸ்து பற்றி தான் இருக்கும், நல்ல நுட்பமாக சுலபமாக புரியுமா. வாஸ்து பற்றின அந்த கட்டுரையை நான் இப்போ படிக்க ஆரம்பிக்கிறேன். சபையில் இருக்க அனைவரும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேட்டுக்கங்க. வாஸ்து அறிமுகம். வீட்டை வீட்டை வென்றால்தான் நாட்டை வெல்ல முடியும் என்பது பழமொழி. பஞ்சபூதங்களின் தாக்கம் உள்ள வீடுதான் மனிதனின் சுக துக்கங்களுக்கு சுக துக்கங்களுக்கும் காரணம் என்பதையும், மனிதன் மீது அதிகமாக பாதிப்பு உண்டாகும் காஸ்மிக் எனர்ஜி எனப்படும் இயற்கை சக்தி முதலில் வீட்டின் பேட்டம் எனப்படும் அமைப்பிலிருந்தே தனது பணியை துவங்குகிறது. நாம் அனைவரும் நன்கு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தகுந்த விதிச்சார் அடிப்படையில் தான் பஞ்சபூதங்களின் ஒருங்கிணைந்த சேர்க்கை ஏற்படுத்தும். டெக்னாலஜி எனப்படும் ஒரு தொழில்நுட்ப இலக்கணமே வாஸ்து ஆகும். இதில் நம்ம நம்மால் சரி சரி செய்யக்கூடிய காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியவற்றின் தொகுப்பிற்கேற்ப நமது வாழ்க்கை நிகழ்வுகளை அமைகின்றன. இதில் ஆகாயம் எனப்படும் பகுதியுமானது ஒவ்வொரு பேட்டம் எனப்படும் வடிவத்தை பொறுத்ததும் பேசிக் ரெகுலரிட்டி எனப்படும் அளவீடுகளின் ஒழுங்கம் ஒழுங்கமைப்பிற்கேற்பவும் நன்மை தீமைகளை செய்கிறது. பூமியில் பஞ்ச பூதங்களின் நிலையில் ஒரு கட்டுப்பாடு விதிப்படி குறையும் அடங்கியிருக்கின்றன.
இயற்கையின் ஆற்றல் வெளிப்படும் இடங்களை நாம் ஆராய முடிந்தாலும் அவற்றை தோற்றுவாயென பிறப்படும் எதுவென்று நம்மால் இன்றும் கருவி கருவிகளை கொண்டு கூட அளக்க முடியாது. நமது உடலில் வலது அல்லது இடது என்பதன் பாகுபாடு எவ்வாறு அமைந்தது என்பதே நாம் இயலாத நாம் முடிவற்ற இயற்கையின் படைப்பில் ரகசியங்களை பற்றி மிகவும் அற்பமாகவே எடை போடுவதும் பேசுவதும் அறிவல்ல செயல். சரித்திரம் நாகரிகத்தோடு ஆரம்பமாயிற்று. மனித நாகரிகம் என்பது வீடு, மாளிகை, நகரம் முதலியன கட்டமைப்புகளோடு உருவாயிற்று. எனவே நாகரிகத்திற்கு அடித்தளமாக விளங்கும் வாஸ்து சாஸ்திரம்தான் என்றால் அது மிகையாகாது. சிந்து சிந்து சமவெளி நாகரிகமே இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். வாஸ்து பின்னணி வரலாறு. வாஸ்து சாஸ்திரம் புராண இதிகாச காலங்களில் இருந்து வம்ச பரம்ப வம்ச பாரம்பரியமாக ஓலைச்சுவடி வாயிலாகவும் செய்யுட்களாகவும் செவிவழி சூத்திரங்களாகவும் நம் நாட்டில் நிலை பெற்றுள்ளது. கோயில்கள், சிற்பங்கள், மாட மாளிகைகள் ஆகியவற்றின் கட்டமைப்பும் முறைகளை பற்றி நமது பழமையான புராண இதிகாசங்களிலிருந்தும் ஆகம நூல்களிலிருந்தும் ஏராளமாக குறிக்கப்பட்டுள்ளன. மனித குல மேன்மைக்காகவே மகா முனிவர்களும் மகான்களும் வேத சாஸ்திரங்களும் இதனை வலியுறுத்தி விளக்கியுள்ளனர். முதல் நூலாசிரியர் எனப்படும் வாஸ்து சாஸ்திர வல்லுநர்கள் பிருகு, அத்ரி, விஸ்வகர்மா, வசிஷ்டர், மயன், நாரதர், நகம்ஜித், விசாலாச்சன், புரந்தரன், பிரம்மா, குமாரசுவாமி, நந்தீஸ்வரர், சவனகர், பர்கர், வாசுதேவர், அனிருத்தர், சுக்ராச்சாரியார், பிரகஸ்பதி ஆகிய பதினொன்ப பதினெண் பதினெண்மர் ஆகும். முதல் மனையாடி சாஸ்திரம் நூல் பிரகஸ் சம்சை சமிதை ஆகும். குறிப்பின்படி காசியப்ப முனிவரின் காசியப்ப சிற்ப சாஸ்திரம்தான் முதல் வாஸ்து நூலாக கருதப்படுகிறது. நமது நாட்டில் சம்பிரதாயத்திற்காக வாஸ்து சாஸ்திரம் மூன்று வகைகளாக பிரித்து பிரித்துள்ளனர். ஒய் ஒன்று மயனின் வாஸ்து. இது விந்திய மலையிலிருந்து கிருஷ்ணா துங்கபத்ரா ஆறுகள் வரையிலுள்ள நிலப்பரப்பான வடநாட்டில் வேசர நாடு வரை உருவாகும். பிருகு சம்சா இது திராவிட நாட்டில் கடைபிடிப்பதாகும் நம்மளது. காசிப்ப வாஸ்து இது விந்திய மலைக்கு வடக்கில் இமயம் வரை பரவியுள்ளது. வாஸ்து என்றால் என்ன? அதை நாம் ஏன் பகுத்தறியலாம்? பொருள் எதனையும் வடமொழியில் வாஸ்து என அழைப்பதுண்டு. அவ்வாறாகிய ஒரு பொருளை ஸ்ட்ரக்சரல் கிராமர் எனப்படும் அமைப்பு இலக்கணமே வாஸ்து ஆகும். அதாவது நேச்சுரலிசம் எனப்படும் இயற்கை ஒழுங்கமைப்பு தான் வாஸ்து எனப்படும். இதனை தென் தமிழகத்தில் நமது முன்னோர்கள் மனையடி சாஸ்திரமின் பெயரிலேயே வழங்கி வந்துள்ளனர். பிரபஞ்சத்தில் உள்ள தோற்றப்பொருள் அனைத்துமே பெற்றன் எனும் வடிவம், பாக்ஸ் எனும் துல்லியம், ரெகுலாட்டியின் இயக்கம், வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு இந்த மூன்று அடிப்படை கொண்டே இயங்கி வருகிறது. அதனால் பிரபஞ்ச தொற்று பொருட்களை பற்றி இலக்கண வரம்புகளையும் இது போன்ற மூன்று வகைகளாக பிரித்து பயனடைகிறது. பேற்றம் என்னும் வடிவம் அடிப்படையை நம் விஞ்ஞானி கருவிகளை கொண்டு ஆய ஆய்வதற்கும் வசதியாக வந்துவிட்டதால் வாஸ்துவின் முதல் பிரிவை நவீன விஞ்ஞானி வாஸ்து என்பதாகும். என் பெருசின துல்லியம் துல்லியம் என்ற அடிப்படையை அடிப்படையை நாம் தென் தமிழக ம பாரம்பரிய மனையடி சோதரர்களை கொண்டே விளங்கிக் கொள்ளவும்.
விளங்கிக் கொள்ளவும் அமைப்பதற்கு ஏதுவாக இருப்பதால் வாஸ்து இரண்டாவது பகுதியே பாரம்பரிய மனையடி சாஸ்திரம் என்பதாகும். ரெகுலேட்டரி என்னும் இயக்க ஒழுங்கு. இயக்க ஒழுங்கு என்பதனை பிரபஞ்ச பௌதீக அலை பிரபஞ்ச பௌதீக அலை இயக்கத்தை தத்துவத்தை கொண்டு துணையாக கொண்டு வடிவமைக்க முடியும். அதனால் வாஸ்துவின் மூன்றாவது பகுதி இன்ஜினியரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் டெக்னாலஜி டெக்னிக் என்னும் செறிவூட்டும் அலை இயக்க தொழில்நுட்பங்கள் என்பதாகும். நாம் பகுத்து தொகுத்து விளங்கலாம். மனையடி சாஸ்திரம். மனையடி சாஸ்திரம் என்பது இயற்கையின் பஞ்சபூத பகுதி பௌதீகத்தை அனுசரித்து அதற்கு ஒத்தான வடிவங்களை அல்லது அமைப்புகளை மிக துல்லியமான பிராசனான அளவீடுகளை கொண்டு உருவாக்கு உருவாக்குவதற்கு பயன்படும் சயின்டிபிக் சயின்டிபிக் டெக்னாலஜி எனும் தொழில்நுட்ப விஞ்ஞானம் அல்லது தொழில்நுட்ப கலை என்று சொல் கூட சொல்லலாம். வேதங்களை போன்று பழமையான ஆகம சாஸ்திரங்களில் ஆலயம், மாளிகை, கட்டிட முறைகள் என வாஸ்து லட்சணங்கள் குறிப்பிட்டுள்ளன. மனையடி சாஸ்திரப்படி மேற்கு உயர்ந்தும் மேற்கு உயர்ந்திருக்க வேண்டும் என்பது உலக கூற்று. இதற்கு இதற்கு விரிவாக எல்லாரும் ஒத்துப் போகிறார்கள். வியாசர் மகாபாரதத்தில் மகாபாரத யுத்தத்திற்கு காரணமான மய மாய சபை மாளிகையை பத்தாயிரம் வஸ்துக்கள் அகலம் உள்ள சம சதுரமாக மயன் அமைத்ததன் மகன் அமைத்ததுதான் என்று குறிப்பு உள்ளது. இது அனைத்தும் மனையடி சாஸ்திர நூல்களிலும் சதுர வடிவுள்ள மனையை சிறந்ததாகவும் கருதப்படுகிறது. சரித்திரம் நாகரிகத்தோடு ஆரம்பம் ஆரம்பமாகிறது. அந்த வகையில் மனித நாகரிகம் நகரம், வீடு, மாளிகை முதலியன கட்டமைப்புகளோடு தான் ஆரம்பமாகிறது. நாகரிகத்திற்கு மூல காரணம் வாஸ்து வாஸ்து சாஸ்திரம் என்றால் அது மிகையாகாது. மொஹஞ்சதாரோ, கரப்பா ஆகியவற்றின் அகழாராய்ச்சியில் அகழ் ஆராய்ச்சி வழிகளில் வெளியான கட்டமைப்புகள் பார்த்தால் சிந்து சமவெளி நாகரிக மனையடி சாஸ்திரம் உட்பட்டே நடந்திருக்கிறது. வராக மிகரின் வராக மிகரின் காலத்தில் பிரம்ம வாஸ்து சாஸ்திரம் தான் மிகவும் புகழ் வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. தொன்று தொட்டு நம் நாட்டில் மனையடி சாஸ்திரம் ஒரு அருங்கலையாக பிறந்து இன்று வரை எத்தனையோ வகைகளாக பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு தொழில்நுட்ப தொழில் தொழில்நுட்ப கலைஞரானதால் இந்த சாஸ்திரை அறிந்தவர்கள் தொழில் வல்லுநர்கள் ஆகிறார்கள். இன்றைய உலகில் தொழில்நுட்ப அறிவு பற்றிய சாஸ்திரங்கள் செயல்முறை உருவில் மக்களுக்கு பயன்படுகின்றன. சாஸ்திரங்களையும் கலைகளையும் நமக்கு வாழ்க்கைக்கு பயன்கூடிய வகையை உருவாக்க வேண்டியது அவசியமாகிறது. வாஸ்து சாஸ்திரமானது ஒரு நாட்டிற்கு மட்டுமன்றி உலகமெல்லாம் அறிந்து பயன்பெற வேண்டிய ஒரு அற்புத கலை என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. பிரபஞ்சம் முழுமையும் நம் பெரும் பகுதி நிலைகள் இயக்க ஒழுங்கும் கட்டு கட்டு கட்டுத்திட்டங்களுக்கும் அடங்கியிருக்கின்றன. அந்த ஆற்றலின் வெளிப்பாடுகளை அவை வெளிப்படும் இடங்களை நாம் அறிந்து கொண்டாலும் அவற்றின் பிறப்பிடம் அதன் சூட்சமம் தான். நாம் இன்னும் கண் கூட காணக்கூடியதில்லை என்பதே உண்மை. நமது அறிவுத்திறனை அவை மேலிட்டால் விதண்டாவாதம் செய்வதாகும். நான் நம்பிக்கையை அனைவரது மனத்திலும் விதைப்பதற்கு முயல்வதுமே அதிக செலவிடுவதால் அளவிற்கரிய இயற்கையின் பரிமாணத்தையும் அதன் ரகசியங்களையும் அற்ப ஆற்றல் கொண்ட கருவிகளை சார்ந்து அறிய முற்பட்டு தோல்வி அடைவதோடு அந்த தோல்வியை மறைப்பதற்காக இன்னொரு குறையை சொல்லுவதும் வாஸ்து போன்ற சாஸ்திர நுட்பங்கள் ஏற்க மறுத்து விதண்டமாக பேசி கேலி செய்வதும் தான் இன்றைய வழக்கமாகி வந்திருக்கிறது.
பிறருடைய அனுபவங்களை பாடமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட தயாராக இல்லை போது வெற்றி பாதை நமக்கு எப்படி தெளிவாகும்? இதனை நாம் முதலில் சிந்திக்க பார்க்க வேண்டும். இயற்கையான தனது இயக்க ரகசியங்களை அதனை தேட முயலும் முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் யோகிகளும் உணர்ந்து கொண்டேதான் இருக்கிறது, உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறது. அவர்கள் தங்களது பெருங்கருணையினால் சராசரி மக்கள் படும் துன்ப துன்பங்களை போக்குவதற்காக நாம் கண்டறிந்த இயற்கை ரகசியங்களை சாஸ்திரங்களாகவும் பதிகங்களாகவும் நூல் வெளிப்பதில் நமது நன்மைகளுக்காகவே ஆற்றியுள்ளார். மனிதனுடைய உலகில் வெற்றி என்பது அவரவர்களுடைய வீட்டிலிருந்து தான் துவங்குகிறது. ஒருவன் தனது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வியை காண்பதும் அவனது வாழ்க்கை நட்பு நடப்புகளும் அவனது வீட்டின் அமைப்பு பொறுத்தே உருவாகிறது. எத்தனையோ மகான்களும் இயற்கை வல்லுநர்கள் இதை எழுதி உள்ளனர். அறிவு என்பது கல்வியினாலும் கேள்விகளாலும் மற்றும் சொந்த அனுபவங்களால் மட்டுமே பளிச்சிடுகிறது. கடவுள் பெயர்களும் அதை சார்ந்த நிகழ்ச்சிகளும் கதைகளும் அக்கால மக்களின் அறிவு நிலை தக்கவாறு தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்கால அறிவு நிலைக்கு தக்கவாறு அதை சீர்படுத்தியோ அல்லது அதில் உள்ள சாரங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு பயனடைவது ஒன்றுதான். நாம் நமது முன்னோர்களுக்கு திருப்பி செலுத்தும் நன்றியும் வழிபாடுமாகும். இதனை அடுத்து நமது முன்னோர்கள் முட்டாள்களாக நினைத்து அவர்கள் அரும்பாடுபட்டு வந்த கண்டறிந்த இந்த நன்மைக்காக விட்டு சென்ற கருத்துக்களையும் இழிவுபடுத்துவது என்பது குளத்துடன் கோவித்துக் கொண்டு குளிக்காமல் சேறு பூசி கொண்டு கதையாகிவிடும். வாஸ்துவின் அடிப்படை கோட்பாடுகள். இயற்கையின் எந்த ஒரு பொருளையும் அல்லது வடிவத்தையும், அது வீடானாலும் சரி பெரு அரண்மனையானாலும் சரி, இயற்கையின் ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ரெகுலேட்டரி, அதாவது பஞ்சபூத இயக்கத்தை அனுசரித்தே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதாவது பஞ்சபூதங்களாகிய வாஸ்துவின் அடிப்படையாகும். ஆகவே அதற்கான இலக்கணத்தை வகுக்கும் சூத்திரமாக விளங்குகின்றன. வாஸ்து என்பதனை பஞ்சபூதங்களாக விளங்கும் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியவற்றின் நேச்சுரல் ரிதம் எனும் இயற்கை ஒழுங்கமைப்பு ஒன்றுதான் நாம் பெயரிட்டு விளங்கிக் கொள்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். வாஸ்துவின் அடிப்படை காரணிகள் இயற்கை அளவு இயற்கையை அளக்க முற்படும் போது நமது முன்னோர்கள் நான்கு முதலாக கண்டறிந்த நான்கு காரணிகள் காலம், பருமன், தூரம், வேகம் என்பதாகும். இதில் காலம் என்ற கால கணிதமே சோதிடவியலாக உருவெடுத்து அதை தொடர்ச்சியாக பருமன், தூரம், வேகம் என்ற மூன்று காரணிகளும் முறையே வடிவம், துல்லியம், இயக்கி ஒழுங்கு என்ற என்பனவற்றை உள்ளடக்கிய வாஸ்து சாஸ்திரமாக உயிர்த்து விளங்குகிறது. வாஸ்து சோதிடலும் வாழ்க்கை நெறி என போற்ற வாழ்க்கை நெறி என போற்றப்படும் வேதத்தின் கண்களாக சோதிட சாஸ்திரமானது நமது முப்பெரும் காந்தங்களாக பெரும் பிரிவுகளாகி ஒன்றாகத்தான் சம்ஹிதா காந்தத்தில் இரண்டாவது பிரிவாக வாஸ்து உரிய இடமளித்து போற்றுகிறது. நான் வேகமாக படிச்சுட்டேன், புரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த இதில் வந்து இது விளக்கத்தான் சொன்னேங்க. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் படித்து எழுதி இப்போ படிக்கிறேன். தவறு இருந்தால் மன்னிக்கவும் படிக்கிறேன்.